எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
அப்ப எனக்கு இது வேணும்.
நான் சொல்றதை கேளு ப்ரோ. இந்த சாவி சைஸ்ல ஒரு குச்சியை மட்டும் கண்டுபிடிச்சிட்டோன்னா இந்த பூட்டை உடைச்சு அந்த இருக்க புளிய மரத்தை போய் பார்க்கலாம்.
என்ன மரம்?
அங்க பாரியா, தலை தலைன்னு தளர்ந்து நல்லா வாழைப்பழம்லாம் வளர்ந்துருக்கு.
பார்க்க விட்டுட்டு பிராங்குன்னு சொல்லவா?
அட உங்க அப்பன் மேல சத்தியமா.
ஆனா காலங்காத்தால காதுலயே.
ஆமாடா பாரு, வாழைப்பழம் தான் விளைஞ்சிருக்கு.
ஆமா இருக்கும் இருக்கும். பல்லு விளக்கலையா ப்ரோ? ஆத்தாடி ஆத்த
கப்படிக்குது. கன்ஃபார்மாவா?
நான் ஒன்றும் ஊதலையா ஊத்த புள்ளோட.
அப்படியா? அடச்ச, பேஸ்ட் வாங்க மறந்துட்டேங்கிறதுனால பல்லு விளக்கல. ரொம்பலாம் இல்லை, 6 மாசம் மாத்தேன்.
6 மாசம்.
நாளைக்கு பேஸ்ட்டை வாங்கி தேய்ச்சி விட்டுறேன்.
இனி பெனாயில தான் தேய்க்கணும்.
சோக்கடிக்கிற நல்லா. என்ன இருந்தாலும் ப்ரோ, நண்பர்களாவே பிறந்து புரண்டு இங்கேயே புழங்கிக்கிட்டு இருக்கோம். நீ கொடுத்து வச்சிருக்கணும்டா.
கொடுத்து வைக்கலாம், அதுக்குன்னு தொடையில கை வைக்கக்கூடாது, அதுக்கு பேரு வேற.
என்ன தமாசு, அவார்டே கொடுக்கலாம் அப்படியே.
என்ன எப்படி இருந்தது பஞ்சு?
சோக்கர் ராணி சோக்கர். சரி பேஸ்ட் கூட. கல்ல கரெக்டா அடிச்சு நெருப்பை வர வச்சிட்டோம்னா உலகத்தையே கண்ட்ரோல்ல எடுத்துடலாம்.
எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
அதுக்கப்புறம் நம்மளை எதிர்க்க முடியாம அடிமை ஆயிரும் இந்த ஊரு.
ஊரு ஊரு
சீனியர் எப்ப போடுவாங்க சோறு? அதுக்கு தான் நானும் வெயிட்டிங்.
விதை இல்லாத பழத்தை திங்க கொடுக்குறாங்க, விஷ மருந்து அடிப்பாங்களோ செய்யக்கூடிய ஆளுங்க.
சூப்பரா இருந்தது, சூப்பர் அளவுக்கு இருந்தது. ஆத்தா சொத்த பெரி.
கொப்பன் குழியில குப்புற விழுந்திருக்கிறான் பாரு.
ஆமா, எப்படி விழுந்தாரு தாயே?
இப்படி தானாய சில்லறப்ப. சரக்கட்சினா இருந்தா சைஸ சுருங்கி சின்னதாயிருமா நைனா?
எதை சொல்றேன்?
இதயம் சயின்டிபிக்கலி ப்ரூவ்டு.
அத உங்க அப்பத்த சொல்றா.
அடையாளம் தெரியாம அடிக்கிறாமா குடியார பையன்.
இங்க வா.
அம்மா
சைலண்டா இரு மைசன். சரக்குல விஷத்தை கலந்துருக்கேன்.
என்ன தொண்டை கவுது?
செயல்பட ஆரம்பிச்சிருச்சு.
யோ கேமராமேன் ரெடியா? ஆக்ஷன். குரங்கென பிரிந்தது போதும், நாயென திரிந்தது போதும், ஒரு கிளாஸ் பாலே தீர்வாகும். சரி சரி போதும், நீ பாட்டு. நாகேஷ்க்கு கருணை கருணிட்டிய காட்டு ராஜா அப்படின்னு போட்டு விடு. நாளைக்கு வேற ஆகணும் அந்த வீடியோ. காட்டு பண்ணி முயலு கொக்கு எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணிவிடு அந்த வீடியோவை. எல்லா ஓட்டும் நம்மளுக்கு தான் வரணும். அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலையோட எம்எல்ஏ நான் தான்.
நீ ஓடினா ஏன் கால் வலிக்குது பாரு. எங்கடா ஓடுற? கையில பேக் தான் தூக்கிக்கிட்டு ஏன்டா அழுகுற? உன்னை விட்டுட்டா நான் எப்படிடா? I love you டா, I love you.
ஏய் எந்திரி, கை விடு.
எந்திரிச்சிட்டேன்.
நல்லா அடி பலமா இருக்கணும், புரியுதா? விளையாட்டு.
அடி.
சரி ஓகே பரவாயில்ல. அங்க ஒன்னமா ஒருத்தன் இருக்கான், அவனை இப்படிதான் அடிக்கணும்.
இப்படியா?
இப்படிதான், இப்படி புரியுதா? உட்காரு. சரி சண்டை ஸ்டார்ட்.
மாப்பிள அடே
நீ ஓரமா வைக்காப்ல, உன் மூலையில வச்சு முடிக்கிறேன்.
என்னடா பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற? அங்கிட்டு பா. இதெல்லாம் ஸ்கிரிப்ட் இல்ல, நீ ரெடி பண்றியா? நீ ரெடி பண்றியா?
போடாடி. என்னப்பா கலங்குதா?
சார் இவனை பேருக்கு சார் சொல்லி கொடுத்தாதெல்லாம் போட்டா பேட்டை காசை கட் பண்ணுங்க, சரி போட்டு வராது.
எழுது பேட்டை கட்டா.
அவள்தான் நான் தான் ஆட்ட நாயகன். என்ன தடுக்க ஒருத்தரும் வர மாட்டான், வரவும் விட மாட்டேன். பாவா அச்சல்ல ரத்தம் ஆறா ஓடுது, ஒரு ஆம்புலன்ஸ் புக் பண்ணுங்க.
என்னப்பா பாடி ரெடியா? தூக்கி போடுங்க, நாங்களா தூக்குவோம், அதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா சார்ஜ். வாங்க தூக்கி.
அடே என்னடா பண்றீங்க? பாவண்டா பேஷண்ட்டுக்கு நெஞ்சு துடிக்குதுடா.
முளைச்ச 3 இலை விடல சீரட்டா? ஆமா, இங்க எந்த கட்டப்பழக்கம் இல்லாத சீக்கிரம் போய் சேர்றீங்க. எல்லாத்தையும் அணைச்சிட்டு சந்தோஷமா போய் சேரோம்டா போடா. நம்ம பையன் வாட்டர் கோவிந்தனை காலையில பிளாக்ல கட்டிங் வாங்கிட்டு வச்சோன்னே போனேன். ஆளு 10 மணி ஆகி போச்சு, நின்னுட்டானு. ஒருவேளை அங்கேயே அடிச்சுட்டு மட்டே ஆயிட்டானா? இல்ல உண்மையாலுமே இந்த போனை நம்ம யூஸ் பண்றோமா, இல்ல இந்த போனு நம்மள யூஸ் பண்ணுதா? ஒருவேளை இந்த போன் ஏலியனா இருக்குமோ? ஏன்னா பிரச்சனை நமக்கு போன் மூலியமா தான் வருது. எவன் ஹாப்பியா ஸ்டேட்டஸ் வச்சாலும் காண்டாவுது. சரி சரி, யோசிச்சாலும் போதும், போன் சார்ஜ் ஏறி இருக்கும். ஏட்டு அந்த ரேப் கேஸ் பையன் எங்கேயா? இந்தாயா தூக்கி அந்த பையனை எடுத்துட்டு போயா. யாரையும் வாழைப்பழம் வைக்கிறேன், எடுத்துட்டு போயா. முக்கியமான கேஸ் பார்க்கும்போது வாழைப்பழத்தை வச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா அந்த கேஸ் போய் எடுத்துட்டு போகாத, குப்பம் மாதிரி நேரத்து ஒரு இடத்துல போட்டு விட்டு. ஏன்னா அந்த கேஸ் போயிடு. என்னடா என்னடா அவன் மேலே எஃப்ஐஆர் போடுறா, எடுத்து தட்டுறான் அவனை. தர பணம் சாப்பிடுங்க சார். ஏய் எடுத்துட்டு போறாங்கிட்ட செருப்பு கண்டி அடிச்சு போடுவேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.